பூஜ்யாய ஸ்ரீ Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான தலைப்பை பற்றி பேச போகிறோம். ஒரு ஒவ்வொரு பெண்ணிற்கும் திருமணத்திற்கு பொருந்தி வரக்கூடிய நட்சத்திரம் எவை எவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த பதிவில் கொடுக்கறோம், விரிவாக கொடுக்கறோம். இது வந்து உங்களுக்கு இதுவே வந்து ஒரு இறுதி முடிவு கிடையாதுங்க. நீங்கள் இந்த நட்சத்திரத்தை இதில் உள்ள நட்சத்திரத்தை எடுத்துகிட்டு எடுத்தாலே போதும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம இப்போது புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்த மிதுன ராசியில் பிறந்த பெண்ணுக்கு எந்தெந்த நட்சத்திரங்கள் பொருந்தும் என்பதை பார்க்க பார்க்கலாம் வாங்க. இப்போது இந்த புனர்பூசம் அப்படின்னு சொன்னாலே ஆரம்ப தசை குரு தசையாக இருக்கும். பெண் பூனை மிருகம் அன்னம் பட்சி கொய்யா மரம் வயிறு ரஜ்ஜு பார்ஸ்வநாடி தேவகுணம் பொருந்தியது இந்த நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், குரு பகவானுடைய நட்சத்திரம். மிதுன ராசியில் பிறந்த பெண் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணுக்கு எந்தெந்த நட்சத்திரங்கள் ஆணின் நட்சத்திரம் பொருந்தி வருகிறது பார்க்கலாமா? அஸ்வினி, பரணி, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, மகம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி. மொத்தம் பதிமூணு நட்சத்திரம் பொருந்தி வருது. சாரி, பதினெட்டு நட்சத்திரம் பொருந்தி வருதுங்க. மறுபடியும் படிக்கிறேங்க. அதாவது அஸ்வினி, பரணி, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, மகம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி. இந்த பதினெட்டு நட்சத்திரம், இருபத்தேழு நட்சத்திரத்தில் மீதி இருக்கிறதுலாம் ஒமிஷன். இந்த பதினெட்டு மாத்திரம் ஜோசியர்கிட்ட எடுத்துகிட்டு போனால் போதுங்க. அவர் பொருத்தம் பார்த்து ஜாதக, இதுவே இறுதி முடிவு கிடையாது. ஜாதக கட்டம் ஆணின் ஜாதக கட்டம் பெண் ஜாதக ஜாதக கட்டத்தை வச்சு பொருத்தம் சரியாக இருக்கான்னு ஜ பார்ப்பாங்க. பார்த்துட்டு சொல்லுவாங்க. அதை வச்சு நீங்கள் முடிவுக்கு வரணும். மற்றபடி இந்த நட்சத்திரத்தை பொருத்தத்தை பொருந்ததுன்னு எதுவும் எடுத்துக்க எடுத்துக்க கூடாது. மற்றபடி இது உங்களுக்கு மிக மிக பயனுள்ள பதிவாக அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. சில வியூவர்ஸ் வந்து கேட்டீங்க.